ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. அள்ள அள்ள குறையாத தங்கம் பாகிஸ்தான்ல பிரம்மாண்டமா கொட்டி கிடக்குது. இந்த தங்கத்தை கொண்டு மொத்த கடனிலிருந்து மீளுமா பாகிஸ்தான்? ரெகோ டிக் தங்க சுரங்கம் பாகிஸ்தானோட பொருளாதார நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வருமா என்பது பற்றி பலரும் இப்ப பேசிக்கொண்டிருக்காங்க. இந்த ரெகோ டிக் சுரங்கம் பாகிஸ்தானின் பலுசிஸ்தான்ல உள்ள சாகாய் மாவட்டத்தில் உள்ள ரெகோ டிக் நகருக்கு அருகில அமைந்திருக்கக்கூடிய ஒரு சுரங்கம். இந்த ரெகோ டிக் சுரங்கம் உலகின் மிகப்பெரிய தாமிரம் மற்றும் தங்க இருப்புகள் அதிகம் இருக்கக்கூடிய சுரங்கம். ஐம்பது வருடங்களுக்கு மேலா ஆண்டுதோறும் ரெண்டு லட்சம் டன் செம்பு மற்றும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் அவுன்ஸ் தங்கத்தை உற்பத்தி செய்யும் திறன் கொண்டது இந்த ரெகோ டிக் சுரங்கம். பாகிஸ்தான் ஒரு சில காலமா கடுமையான பொருளாதார நெருக்கடியில சிக்கி தவிக்குது. சர்வதேச நாணய நிதியம் I M F மற்றும் நட்பு நாடுகளின் நிதி உதவி இருந்த போதிலும் அங்கு நிலைமை மிகவும் மோசமா இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தங்க சுரங்கங்கள்ல குறிப்பா ரெகோ டிக் சுரங்கத்துல புதைந்திருக்கக்கூடிய ஒரு பரந்த புதையல் பாகிஸ்தானின் உயிர் நாடிய இன்னும் தன் கைகளில் பிடித்து பாகிஸ்தானை கரை சேர்க்கும் என சொல்றாங்க. இந்த சுரங்கத்துல பதினைந்து சதவிகிதம் பங்குகளை சவுதி அரேபியாவிற்கு விற்க பாகிஸ்தான் அரசாங்கம் இப்போ பரிசீலித்து வருது. இது தள்ளாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த நாட்டின் பொருளாதாரத்திற்கு மிக முக்கியமான நிவாரணத்தை கொடுக்க முடியும் என நம்புறாங்க. த எக்ஸ்பிரஸ் ட்ரிபியூனின் சமீபத்திய அறிக்கையின்படி சவுதி அரேபியாவுடைய பொது முதலீட்டு நிதியம் P I F Reko Diq mining திட்டத்துல பதினைந்து சதவிகித பங்குகளை வாங்க விருப்பம் தெரிவித்திருக்கு. இதை தவிர பாகிஸ்தானோட ஒட்டுமொத்த பொருளாதார நிலப்பரப்பை உயர்த்துவதை நோக்கமாக கொண்ட சுரங்கத்துறையை சுற்றியுள்ள உள்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கான மானியங்களுக்கும் நிதி கொடுப்பதாகவும் இருக்கு. சவுதி அரேபியாவுடைய இந்த முன்மொழிவுக்கு பதிலளிக்கும் விதமா இந்த சலுகைகளை மறுபரிசீலனை செய்ய ஒரு குழுவை அமைக்க பாகிஸ்தான் முடிவு செய்துள்ளதா அந்த நாட்டு அரசு அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்க. இந்த குழு மத்திய அமைச்சரவைக்கு பரிந்துரைகளை வழங்கும். அதுக்கப்புறமா இறுதி பேச்சுவார்த்தையில விலையை முடிவு செய்வாங்க. ரெகோ டிக் சுரங்க திட்டத்தின் ஐம்பது சதவிகிதம் பேரிக் கோல்டுக்கு சொந்தமானது. இந்த பேரிக் கோல்டு கார்பரேஷன் பதிமூன்று நாடுகள்ல பதினாறு இயங்கு தளங்களோட தங்கம் தாமிரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு சுரங்க நிறுவனம். மீதமுள்ள ஐம்பது சதவிகிதம் பாகிஸ்தான் மற்றும் பலுசிஸ்தான் அரசாங்கங்களுக்கு இடையில பிரிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானோட இந்த பலவீனமான பொருளாதார நிலையில இந்த தங்கம் மற்றும் தாமிர சுரங்கங்கள் நெருக்கடியை தணிக்க உதவும் என சொல்றாங்க. பலுசிஸ்தானோட சாகாய் மாவட்டத்தில் அமைந்துள்ள ரெகோ டிக் மில்லியன் கணக்கான டன் தங்கத்தை இருப்பு வைத்திருப்பதா சொல்லப்படுது. இந்த வளத்தை முறையா பயன்படுத்தினா பாகிஸ்தானோட பொருளாதார சவால்களை ஈடுகட்ட முடியும். ரெகோ டிக் உலக அளவுல மிகப்பெரிய தங்கம் மற்றும் தாமிர சுரங்கங்கள்ல ஒன்று. இது பாகிஸ்தானோட மிக முக்கியமான சொத்தா பார்க்கப்படுது. பலுசிஸ்தான் இயற்கை வளங்களோட செல்வமா அறியப்படுது. அங்க உள்ள சுரங்கங்கள் தங்கத்தையும் தாமிரத்தையும் தேக்கி வைத்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துல ரெகோ டிக் சுரங்கம் முதல் முதல்ல தோண்டப்பட்ட பொழுது முதல் நான்கு மாதங்கள்ல மட்டும் இருநூறு கிலோகிராம் தங்கமும் ஆயிரத்தி எழுநூறு டன் செம்பும் எடுக்கப்பட்டதா அறிக்கைகள் சொல்லுது. வல்லுநர்கள் இந்த சுரங்கத்துல சுமார் நானூறு மில்லியன் டன் தங்கம் இருக்கும் என மதிப்பிட்டிருக்காங்க. இதோட மதிப்பு ஒரு ட்ரில்லியன் டாலர்கள். இவ்வளவு தங்கம் இருந்த பொழுதும் பாகிஸ்தான் அரசாங்கத்திற்கும் பேரிக் கோல்டு மற்றும் ஆண்டோஃபாகஸ்டா பிஎல்சி ஆகியவற்றிற்கிடையே ஏற்பட்ட தகராறு காரணமா இந்த சுரங்க திட்டத்தின் முன்னேற்றம் தடைப்பட்டதா சொல்றாங்க. பாகிஸ்தானோட கடன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம். பாகிஸ்தான்ல பொருளாதார சிக்கல்கள் உலக அளவுல பல்வேறு இடங்கள்ல இருந்து பில்லியன் கணக்கான ரூபாய்களை கடனா பெறுவதற்கு கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தானோட வெளிநாட்டு கடனும் மிகப்பெரிய அளவுல வளர்ந்து நிற்குது. பாகிஸ்தானோட வெளிநாட்டு கடன் நூற்றி இருபத்தி நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் டாலராக இருக்கிறது. இது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில நாற்பத்தி ரெண்டு சதவிகிதத்திற்கு சமம். சர்வதேச நாணய நிதியத்தின் நிதி உதவி ஓரளவு நிவாரணத்தை கொடுத்தாலும் பாகிஸ்தானோட ஒட்டுமொத்த பொருளாதார நிலையில குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை கொண்டு வர போதுமானதா அது இல்லை. இந்த ஆண்டு ஏப்ரல்ல ஐஎம்எஃப்ல இருந்து பாகிஸ்தான் ஒன்பதாயிரம் கோடிக்கும் அதிகமான பொருளாதார உதவியை பெற்றிருக்கு. இது மே மாதத்திற்குள்ளால அதோட அந்நிய செலாவணி கையிருப்ப ஒன்று புள்ளி ரெண்டு பூஜ்ஜியம் லட்சம் கோடியாக அதிகரிக்க உதவி இருக்கு. இருந்தாலும் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த எஞ்சியிருக்கக்கூடிய சில திட்டங்கள்ல அரசுக்கு சொந்தமான சொத்துக்களை விற்பது ஒன்றாக இருக்கலாம் என பாகிஸ்தான் அரசாங்கம் சொல்லுது. இந்த ரெகோ டிக் பகுதி டெத்தியன் மேக்மேட்டிக் ஆர்க்கின் ஒரு பகுதி. இது மத்திய மற்றும் தென்கிழக்கு ஐரோப்பா, அதாவது ஹங்கேரி, ருமேனியா, பல்கேரியா, கிரீஸ், துருக்கி, ஈரான் மற்றும் பாகிஸ்தான் வழியா இமயமலை பகுதி வழியா Myanmar, Malaysia, Indonesia, Papua New Guinea வரை நீண்டிருக்கு. இந்த ரெகோடிக்ல பல்வேறு தரங்கள்ல அதிக அளவுல செம்பு, தங்கத்தாது இருப்புகள் காணப்படுது. இந்த ரெகோ டிக் பகுதி சாகாய் எரிமலை சங்கிலியில உள்ள பல எரிமலை மையங்கள்ல ஒன்றா இருக்கு.